பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தேவியை வழிபாடு செய்வது நல்லது. இப்ப இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாகம், புரட்டாதி, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் பூர நட்சத்திரத்துக்கு சாதகமாக செயல்படும். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதைன்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் வினைகள் நீங்கும். குபேர வழிபாடு, அதாவது குபேர பகவானை வழிபாடு செய்தால் பொருளாதார பிரச்சனை நீங்கும், கடன் சுமை குறையும். ஸ்ரீராமரை வழிபாடு செய்தால் திருமண தடை நிவர்த்தி கொடுக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கும். இப்ப சீதாராமரை வழிபாடு செய்வது நல்லது. இப்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தல விருட்சமாக சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பலாமரம் நட்டு வளர்க்கலாம். பலாமரம் நட்டு வளர்க்கலாம். இப்ப ஏதாவது ஒரு கோவிலுக்கு நம்ம செல்லும் பொழுது பலா செடி நட்டு அந்த கோவிலை நட்டு வளர்த்தால் அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். அதே போல விழா மரம் நட்டு வளர்க்கலாம், விழா செடியை நட்டு வளர்க்கலாம், தேம்பா மரம் நட்டு வளர்க்கலாம், மூங்கில் மரம் நட்டு வளர்க்கலாம். இப்ப இது போன்ற விருட்சிகள் நட்டு வளர்ப்பது குடும்ப வளர்ச்சிக்கு மேன்மையை கொடுக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான தான தர்மம் செய்யலாம்? எலும்புச்சம்பழம் தானம் கொடுக்கலாம், இல்ல எலும்புச்சம்பழத்தால் ஆன உணவுப் பொருட்கள் தானம் கொடுக்கலாம். எலும்புச்சம் சாதம் தானமா கொடுக்கலாம், கரும்பு பொருட்களால் ஆன தானம் கொடுக்கலாம், மாம்பழம் சார்ந்த உணவுப் பொருட்கள் தானம் கொடுக்கலாம், மாங்காய் சாதம் தானம் கொடுக்கலாம், கற்கண்டு, டீ தூள், பால் இது போன்ற வகையில் தானம் கொடுப்பது நல்லது. மாங்காய் சாதம் தானம் கொடுத்தால் குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கும். மாங்காய் என்றாலே குரு பகவானை கொடுக்கும் மங்களகரமான ஒரு அமைப்பு. அதனால பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மாங்காய் சாதம் தானம் கொடுத்தால் தெய்வ கடாசம் கிடைக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்தால் தடைகள் நீங்கும். குபேரனை வழிபாடு செய்தால் கடன் சுமை குறையும், பொருளாதாரம் நிவர்த்தி கொடுக்கும், அதே போல் தொழில் வளம் பெருகும். ஸ்ரீராமரை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் உள்ள கர்ம வினைகள் நீங்கும், திருமண தடை நிவர்த்தி கொடுக்கும், குழந்தை செல்வம் கிடைக்கும்.